MSP.
ஆ சொல்லு.
இந்த ஒரு விஷயம் life ல நடந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருப்பல, அதை பத்தி ஒரு விஷயமும், இந்த விஷயம் life லயே நடந்திருக்க கூடாது அப்படின்னு நினைப்பல, அந்த விஷயமும் எதனா இருந்தா சொல்லு.
சரி, ஃபஸ்ட்டு இந்த விஷயம் என் life ல நடந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து, ஒரு பணக்காரன் எப்படி வாழ்வனோ அந்த வாழ்க்கை வேண்டாம், ஒரு ஏழை எப்படி வாழ்வானோ அந்த வாழ்க்கையும் வேண்டாம், ஒரு நடுத்தரமான ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை வேணுக்குன்னு ஆசைப்படுறேன் நான்.
ம்.
இது நடந்திருக்கணும். இன்னொன்று நடந்திருக்கவே கூடாது, என் life ல இந்த விஷயத்த நான் பார்த்துருக்கவே கூடாது அப்படின்றது.
இந்த விஷயம்
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
சொல்லு. என்னையே மேலே கேள்வி பார்க்குற, சொல்லு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
என்னையே மேலே கேள்வி பார்க்குற, சொல்லு MSP.
போட்டு சாத்திடுவான். நீ தான், நீ உன்னை கல்யாணம் பண்ணிடக்கூடாது, உன்னை பார்த்துருக்கூடாது.
ம்.
இது.